ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் வந்து ஒரு சில க்ளீனிங் வேலைகள் வந்து செய்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிற டெய்லி நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில க்ளீனிங் டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த க்ளீனிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்ம எப்படி தனியாக இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டடை அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி குச்சி அதுதான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரொம்பவே லென்த்தியாக இருக்கிற மாதிரி குச்சி வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற மாதிரி எடுக்க சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ கட்டில் கடியிலலாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நம்ம வந்து தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணுவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தொடப்பத்தோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தான் நம்ம வந்து முன்னாடி வரைக்கும் தான் க்ளீன் பண்ண முடியும். இப்போது கட்டில் கடியிலலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டஸ்ட்டில் இருந்து நிறைய நம்ம சின்ன பிள்ளைங்க வந்து வீட்டில் சாப்பிட்டு போடுற சாக்லேட் கவரு, பிஸ்கெட் கவரு, நம்ம வந்து தலை வாரும்போது கீழே கொட்டுற முடி, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரூமில் அந்த கட்டிலுக்கு அடியில் போயிட்டு செட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி வந்து யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறது இந்த மாதிரி டேப்பு தான். இந்த மாதிரி டேப்பு வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம் இல்லையா. இது வந்து நம்ம அந்த ஒட்டடை அடிக்கிற குச்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இப்போ நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒரு 4-5 பீஸ் வரைக்கும் எடுத்து நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும். இப்போது இந்த ஒட்டடை அடிக்கிற குச்சியை கட்டிலோட லாஸ்ட் பக்கம் வரைக்கும் நீங்கள் கீழே விட்டு சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா கீழே வந்து நிறைய டஸ்ட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பேப்பர்லேயே வந்து அந்த டேப்லேயே ஃபுல்லாக ஒட்டிட்டு வந்துடும். இந்த மாதிரி வந்து டேப் மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட கைக்கு எட்டாமல் இருக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து ட்ரிக்கு யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேன் கூட ரொம்ப ஈஸியாக வந்து தொடச்சி எடுக்கலாம். அதாவது நார்மலாக நம்ம வந்து வெறும் குச்சி வரைக்கும் வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த டஸ்ட்டு வந்து நமக்கு சரியாக வராது. ஆனால் இந்த மாதிரி டேப்பெல்லாம் நீங்கள் வந்து ஒட்டிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி அந்த ஃபேனெல்லாம் தொடச்சிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த டஸ்ட் எல்லாமே இந்த டேப்பில் வந்து உங்களுக்கு ஒட்டிட்டு வந்துடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கட்டில் கடியில், சோஃபா கடியில் இதிலெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி டேப் மட்டும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். பாருங்கள் இப்போது எவ்வளோ முடி வந்து ஒட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம நார்மலாக தொடப்பம் வச்சு பெருக்கும்போது நமக்கு வந்து வரவே வராது. இந்த மாதிரி வந்து ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கிச்சனில் நம்ம வந்து யூஸ் பண்ணுற அடுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்ன தான் பளபளப்பாக தொடச்சி டெய்லியுமே மெயின்டைன் பண்ணினாலுமே இந்த மாதிரி கரைகள் வந்து பட்டுட்டே தான் இருக்கும். டீ கரை, பால் கரை, குழம்பு ஏதாவது பொங்கி கொட்டிடுச்சு, சாதம் பொங்கி ஊற்றிடுச்சு அப்படின்னாலும் அது வந்து கரை பிடிச்சிட்டே தான் இருக்கும் இல்லையா.
ஸோ இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி இது க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வெறும் ஷாம்பு பாக்கெட் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அடுப்போடு சேர்த்து இந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு, கரைகள் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே வெறும் இந்த ஷாம்பு பாக்கெட் மட்டுமே நான் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஷாம்பு பாக்கெட் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால உங்களோட அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் புதுசு போல் மெயின்டைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போது இது ஸ்டீல் அடுப்பு அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி தேய்க்கிறேன். ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி தேய்க்கும் போது இதில் வந்து கீறல்கள் வந்து விழ வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து தேய்க்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஸ்பாஞ்ச் இருக்கும் இல்லையா க்ரீன் கலரில், அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கண்ணாடி அடுப்பு க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா ஷாம்பு யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து போடவே கூடாது. அடுப்பு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். ஸோ அதில் கீரெல்லாம் விழுந்துச்சு அப்படின்னா பார்க்கறதுக்கு அப்படியே பளிச்சுன்னு தெரியும். ஸோ பார்க்க நல்லா இருக்காது. அதனால் எப்போவுமே கண்ணாடி அடுப்பு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது சாஃப்டான ஸ்பாஞ்ச் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. லைட்டாக நம்ம வந்து ஷாம்பு போட்டு இந்த மாதிரி தேய்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நல்லா உங்களுக்கு நுரை இந்த மாதிரி சூப்பராக கிடைக்கும். அதே மாதிரி அழுக்கும் வந்து சீக்கிரம் விட்டு போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கும் வந்து பிடிக்கவே பிடிக்காது. வாரத்தில் ஒரு தடவை உங்களோட கிச்சனை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி விடுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரே ஒரு ஷாம்பு பாக்கெட் மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வெறும் ₹1 செலவுலேயே உங்களுக்கு வந்து உங்களோட அடுப்புலேருந்து கவுண்டர் டாப்லேருந்து கிச்சன் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாலே நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு இதில் பிடிச்சிட்டு இருக்க கரைகள் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு விட்டு வந்துடும். அடுப்பு வந்து நல்லா தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி கிச்சன் வைப்ஸ் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதை வந்து லைட்டாக தண்ணியில் இந்த மாதிரி தொட்டுட்டு ஃபுல்லாக நம்ம வந்து இதை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு அந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிட்டு வந்துடும். ஸோ அந்த நுரை தண்ணி எல்லாமே சூப்பராக அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஈஸியாக இது வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துடும். அதே மாதிரி நம்ம இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப காய வச்சு திரும்ப நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோ அந்த மாதிரி எல்லா ஆப்லேயுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிமார்ட்டில், சூப்பர் மார்க்கெட்லலாம் உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். லைட்டாக அந்த மாதிரி வந்து நம்ம தண்ணியில் தொட்டு தொட்டு அந்த மாதிரி தொடச்சி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இதுக்குன்னு தனியாக நம்ம வந்து துணி போட்டு துடைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. துணியை வந்து நமக்கு அதை காய வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் ஈஸியாக அந்த மாதிரி தொடச்சிட்டு லைட்டாக தண்ணியில் அலசி பிழிஞ்சு போட்டிங்க அப்படின்னாலே சட்டுன்னு உங்களுக்கு அது வந்து காஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே அந்த மாதிரி கவுண்டர் டாப்பு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஈஸியாக அதை வந்து வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கவுண்டர் டாப்பில் வந்து நிறைய எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு எல்லாமே இருக்குது. இதுலேயும் லைட்டாக வந்து ஷாம்பு நான் வந்து போட்டிருக்கேன். ஷாம்பு லைட்டாக வந்து தண்ணி தொட்டுட்டு இந்த கவுண்டர் டாப்பையும் ஃபுல்லாக வந்து நம்ம சுத்தமாக தேய்ச்சி கழுவிடலாம். ஷாம்பு வந்து போடும்போது என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடப்பாக்கல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி தேய்க்கும் போது கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்கும் எப்போவுமே.
இந்த மாதிரி ஷாம்பு வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எறும்பு, பூச்சி, குட்டி குட்டி பல்லி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் வந்து ஏறாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான். நல்லா வந்து அதை தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வைப்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம தொடச்சி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து வேலை முடிஞ்சிரும். பாருங்கள், அவ்வளோதான். தண்ணியில் வந்து தொட்டு தொட்டு நான் அந்த தண்ணியை பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் திரும்ப துடைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லா பளபளன்னு உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு தொடச்சி விட்டுரும். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து ஷாம்பு மட்டுமே யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்மளோட அடுப்பு, கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஐடியாவோட திரும்ப இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.